ஏங்க எதுக்குங்க இப்போ இந்த கண்ணாடியை மாட்டி விட்டுருக்கீங்க?
நான் தான் சொன்னேன் சின்ன பொண்ணு, உனக்கு ஒரு suprise இருக்குன்னு. வா வா, கண்ணை திறக்காம கண்ணாடியை கட்டாம வா வா.
ஏங்க இப்படி பண்றீங்க? நான்லாம் பத்து மணிக்கு தான் எந்திப்பேன். நீங்க என்ன ஆறு மணிக்கே எந்திப்பி வர சொல்றீங்க?
கொஞ்சம் இருட்டா இருக்கும் போது பார்த்தா தான் சின்ன நல்லா இருக்கும். வா
என்னதுங்க நல்லா இருக்கும்?
நீ வா சின்ன பொண்ணு.
திறக்கட்டுமா?
இல்ல சின்ன பொண்ணு, நீ அப்படியே நேரா நடந்து போய்கிட்டே இரு, நான் பின்னாடியே வரேன்.
ஏங்க நாளைக்கு கிறிஸ்மஸ். கிறிஸ்மஸ் அன்னைக்கு நான் கை உடைஞ்சு கால் உடைஞ்சு இருக்கணும். நீங்க ஜாலியாக உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஊர் சுத்த போலான்னு இருக்கீங்களோ? கண்ணை மூட சொல்றீங்களோ?
என்ன சின்ன பொண்ணு, உனக்கு ஒரு suprise கொடுக்கறக்குள்ளே நான் வந்து போயிட்டேன் போல. அப்படியே நடமா சின்ன பொண்ணு, கண்ணை தர.
வாவ், என்னங்க நான் ஊருக்கு போல ரெண்டு நாள்ல இவ்வளோ டெக்கரேஷன் பண்ணிட்டீங்களாங்க?
அம்மா எப்படி இருக்கு சின்ன பொண்ணு?
ஏங்க சூப்பரா இருக்குங்க. இந்த காசு கொடுத்து ஈவெண்ட் மேனேஜர்லாம் பண்ணுவாங்கல்ல, அவங்களோட சூப்பரா பண்ணிருக்கீங்க. பேசாம அப்படியே ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி விடுதானுங்க.
நீ ஒண்ணுமா, எப்ப பார்த்தாலும் அந்த கடையை போடுவோம் இந்த கடையை போடுவோம். ஆ சர்ப்ரைஸா கூட்டு வந்தா எப்படி இருக்குன்னு சொல்லாம அதான் சொல்லிக்கிட்டு இருப்பான்.
எங்க உண்மையிலேயே சூப்பரா இருக்குங்க. இந்த ரெண்டு கிறிஸ்மஸ் ட்ரீ எங்கங்க வாங்குனீங்க?
கடையில தான் சின்ன பொண்ணு வாங்கினே.
எங்க காசு செலவா இருக்குங்க.
இதுக்கு என்னம்மா, மற்றவங்களாம் தீபாவளி பொங்கல்னு கொண்டாடுறாங்க, நம்ம டிசம்பர் மாதம் கிறிஸ்மஸ் தானமா கொண்டாடுறோம். என்னைக்காவது வருஷத்துல காசு செலவச்சா அது ஒன்றும் கிடையாது.
சரி சரி, எனக்கு ட்ரெஸ் எடுக்கல பார்த்துக்கோங்க, அதான் எனக்கு சோகமா இருக்கு.
ட்ரெஸ்ஸா சின்ன பொண்ணு? கண்டிப்பா நீ நாளைக்கு புது ட்ரெஸ் தான் போடுவ பாரு.
எப்படிங்க சொல்றீங்க?
இதெல்லாம் அப்படிதான்.
இன்னைக்கு நைட் நம்ம வீட்டுக்கு யாரும் வராங்க?
அம்மா சின்ன பொண்ணு, நீ ஊர் இல்லாதனால கடைசியா கிறிஸ்மஸ்க்கு முந்தின நாள் நம்ம வீட்டுல கேரளா வேற சொல்லியிருக்கேன். சரி என்ன கொடுக்கலாம் சொல்லு.
அதாங்க நேற்று நான் சொன்னேன்ல, ஒரு பரோட்டா செட்டுங்க. ஒரு செட்டில் ரெண்டு பரோட்டா, சால்னா, ஏதாவது இனிப்பு கொடுக்கணும்னா பிரெட் அல்வா அந்த மாதிரி ஏதாவது கொடுத்துக்கலாங்க.
சின்ன பொண்ணு சொல்றேன்னு தப்பா நினச்சிக்காதம்மா, இந்த டெக்கரேஷனுக்கு எல்லாம் செலவாகிருச்சு. வெறும் பரோட்டா மட்டும் கொடுத்தா போதும்ல.
அப்படியாங்க? அப்போ ஒன்று பண்ணுவோம், நம்ம வேணா அஞ்சு ரூபா சாக்லேட் வேணா வாங்கி கொடுப்போமா பிரெட் அல்வாவுக்கு பதிலாக?
ஆ இது சூப்பர் ஐடியா சின்ன பொண்ணு. சரி எத்தனை செட்டு வாங்கணும்?
ஒரு கேரல் வண்டி வரும் பார்த்துக்கோங்க. அதில் ஒரு பத்து பதினஞ்சு பேர் வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம லட்சுமி அக்கா, ராணி அக்கா, வசந்தி அக்கா, உமா இவங்களெல்லாம் கூப்பிட்டா ஒரு எப்படியும் முப்பது முப்பத்தஞ்சு தேவைப்படும்னு நினைக்கிறீங்க. சரி, ஏன்னா பிள்ளைகளாம் வருவா பார்த்தீங்களா?
ஆமாம், அப்போ நான் ஒன்று பண்ணுறேன், நாற்பது செட்டு பரோட்டா சொல்லிடவா? ஒரு செட்டில் ரெண்டு ரெண்டு பரோட்டா இருக்கும், சால்னா பாக்கெட் இருக்கும்.
ஆ சரிங்க. எங்கள் கேக்கு?
அதான் சின்ன பொண்ணு சாக்லேட் கொடுக்கும்ல.
எங்க கிறிஸ்மஸ்னா கேக் இல்லாமல் எப்படிங்க?
என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்கிற? அப்போ பேசாமல் சாக்லேட்டை கட் பண்ணிடுவோம், எல்லாத்துக்கும் கேக் கொடுத்துருவோம். அஞ்சு ரூபா ப்ளம் கேக் இருக்குல்ல, அது ஒரு நாற்பத்தஞ்சு போடவா?
எதுக்குங்க நாற்பத்தஞ்சு நாற்பது போடுங்க.
சின்ன பொண்ணு நீ சாப்பிட மாட்டியா? ஆ உன் பிள்ளை இருக்கால்ல, நாற்பத்தஞ்சு போடுற சின்ன பொண்ணு அப்போலாம் கரெக்டாக வரும். நாளைக்கு அம்மா அப்பா ஊர்லேருந்து வந்துடுவாங்க இன்னைக்கு சாயந்தரம். நாளைக்கு வராங்களா இன்னைக்கு வராங்களான்னு தெரில.
ஆமாம் பார்த்தீங்களா, அத்தை மாமா வேறு வருவாங்க. எனக்கு சரியாக இருக்கும் பார்த்துக்கோங்க.
சரி, நீ இப்படி தான் சொல்லுவேன்னு.
ஏங்க என்னங்க, எனக்கு அத்தை மாமாலாம் பிடிக்கும் தாங்க. ஆனால் அந்த அத்தை கிழவி எப்போ பார்த்தாலும் வேலை சொல்லிகிட்டே இருப்பாங்க.
அம்மா இல்லைனாலும் நீ வேலை பார்த்துருவேன் என்ன சின்ன பொண்ணு?
சொல்லாதீங்கங்க.
சரி, நீ இன்னைக்கு சீக்கிரம் கிளம்பி போய் உன் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டிலன்னு சொல்லிட்டு வந்துரு. ஆறு மணிக்கு யாரும் வெளியே வந்துடும். எல்லாரையும் வர சொல்லிட்டு சின்ன பொண்ணு.
ஆ சரிங்க.
ஆமா சின்ன பொண்ணு, ராணி வீ வீட்டக்கா முன்னாடி நிறைய இடம் கிடக்கு பார்த்தியா? அங்கே ஒரு மரம் கூட கிடக்கல.
ஆமாம், அதுக்கு என்ன?
அது ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, நிறையா கிறிஸ்மஸ் ட்ரீக்கு போட்டது ஐட்டம்ஸ்லாம் வந்து நிறைய மிஞ்சிருச்சு பார்த்துக்க. அது கொஞ்சம் ஒரு ஒரு பாக்கெட் இருக்கு. பேசாமல் அந்த மரத்தில் மாட்டி விட்டா எப்படி நல்லா இருக்குமே.
ஆ அப்படியாங்க, சரி நான் போய் கேட்டுட்டு வரேன்.
சரி சின்ன பொண்ணு, ஏதோ சமைச்சு வச்சுட்டு போ.
போங்கங்க, நாளைக்கு தான் கிறிஸ்மஸ், வெட்டு வெட்டுன்னு வெட்டுவீங்க. என்னால் இன்னும் சமைக்க முடியாது. எப்படி நாளைக்கு அத்தை கிழவி வந்து இன்னைக்கு சமைக்க சொல்லும், என்னால் முடியாதுப்பா.
நினச்சேன் இப்படிதான் சொல்லுவேன். சரி போயிட்டு வா போ, நானே சமைக்கிறேன் பிள்ளைக்கும் சேர்த்து.
ஆ நல்ல ஹஸ்பண்டு.
ஆ ஆ.
அக்கா, ராணி அக்கா, ராணி அக்கா.
அங்கே ராணி அக்கா ராணி அக்கான்னு கூப்பிட்டுட்டே கிடக்கா சின்ன பொண்ணு அத்தை. இந்த அம்மா என்னன்னா உறங்கிட்டு கிடக்கு கொரட்டை விட்டு. ஏம்மா எந்திரிமா, ஏம்மா.
என்னடி உனக்கு பிரச்சனை?
ஏம்மா மறுபடியும் படுத்துங்கிறவரு, எந்திரிமா ஏம்மா.
ஏய் என்னடி வேணும் உனக்கு? நான் காலையில் அவ்வளோ வேலையை செஞ்சுட்டு இப்போதான் தூக்கம் வருது, டயர்டா இருக்கேன், தூங்க போயிருக்கேன். அது கூட கத்திருவாளுக. அவள் எங்கடி உன் அக்காவை? நீ மட்டும் கத்த வந்துட்ட, என்ன வேணும் உனக்கு?
அம்மா நான் என்ன எனக்கு வேற வேலை இல்லைன்னு வந்து பொண்ணை கூப்பிடுறேன்னு நினைச்சியா?
அப்புறம் என்னதுக்கு கூப்பிட்ட? பார்த்தாலும் நொம்மா நொம்மான்ட்டு.
ஏம்மா வெளியே சின்ன பொண்ணு அத்தை கடந்து கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க ராணியக்கா ராணியக்கான்னு. நீ என்ன படுத்து தூங்கிக்கிட்டு இருக்க?
சின்ன பொண்ணு கூப்பிட்டாளா? அவ ஒருத்தி இப்போதான் டயர்டா இருக்குன்னு தூங்க போறேன், அது கூட வந்துருவாளுகம்மா. சே
ஏம்மா என்னைக்கு இல்லாமல் இப்படி கோபப்படுற? எங்க மேலே தான் கோபப்படுவேன், அவங்க மேலே கோபப்படவே மாட்டியே.
என்னடி என்ன பண்ண சொல்ற? வயசா வயசா உடம்பெல்லாம் வலி எடுக்குதுடி. ஆ, நிம்மதியாக தூங்குவோன்னு பார்த்தா எவ்வளவு ஊற்றி வந்துடுறாள் இல்லை, நீ உங்க தொல்லை தாங்க முடியல வீட்டில். ஆ
சரிம்மா, நாளைக்கு கிறிஸ்மஸ்ல அதான் ஏதாவது சொல்லியே கூப்பிட்டுப்பாங்க, வாங்கம்மா.
ஆமா பாத்தியா, நாளைக்கு விடிஞ்ச கிறிஸ்மஸ்ல அதான் அந்த பிள்ளை கூப்பிட்டு கலந்துருக்கா. அவ வேற கிறிஸ்டின் ஆச்சுல. சரி போய் பார்க்கேன் போ. என்னத்த தூக்கத்தை கிடக்குது, ரெண்டு மணி ஆனால் தூங்கலான்னு பார்த்தா உங்க அப்பா வேற வந்துருவான். நம்மளுக்கெல்லாம் தூக்கமே கிடையாது போல போ.